அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எட்டு தொகை நூலில் குறுந்தொகை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே எட்டு தொகை நூலில் நற்றிணை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டு தொகை நூலில் ரெண்டாவதாக வைத்து பாடுறது வந்து குறுந்தொகை. குறுந்தொகை வந்து ஒரு அகப்பொருள் பற்றியது, அதாவது அகநூல். இதில் குறுந்தொகையில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா நானூறு பாடல்கள் இருக்குது. கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று, மொத்தம் நானூற்றி ஒரு பாடல்கள். இதோட அடி வரையெல்லை பார்த்தோம் அப்படின்னா நான்கடி சிற்றெல்லையும் எட்டடி பேரெல்லையும் கொண்டது. குறுந்தொகை எவ்வாறு பிரிக்கப்படுதுன்னா குறுமை கூட்டல் தொகை குறுந்தொகை என பிரிக்கப்படுது. இதை வந்து தொகுத்தவர் வந்து தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் பெயர் வந்து அறியப்படவில்லை. கடவுள் வாழ்த்து யார் பாடியிருக்காங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதோட பாவகை வந்து ஆசிரிய பாவகையை சார்ந்தது, திணை அகத்திணையை சார்ந்தது. இந்த குறுந்தொகையை முதன் முதல்ல யார் பதிப்பித்தார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் அவங்க தான் வந்து முதன் முதல்ல குறுந்தொகையை வந்து பதிப்பிச்சிருக்காரு. அடுத்து தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறுறது வந்து குறுந்தொகை. அடுத்து குறுந்தொகை வந்து நல்ல குறுந்தொகை என்ற அடைமொழியாலும் வந்து குறிக்கப்படுது. இதோட நூற்பாலை பார்த்தோம் அப்படின்னா நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும், கலியோடு அகம்புறம். அதில் நற்றிணை நல்ல குறுந்தொகை, நூற்பாலே நல்ல குறுந்தொகை அப்படிங்கிற அடைமொழியோட தான் இருக்குது. ஆனால் நல்ல குறுந்தொகை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் குறுந்தொகை. அதாவது குறுந்தொகை நானூறு எனவும் இந்த நூல் வந்து அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னா நானூறு பாடல்களை கொண்டதால் குறுந்தொகை நானூறு எனவும் அழைக்கப்படும். குறுகிய அடிகளை உடையதாலும் இது குறுந்தொகை எனவும் அழைக்கப்படுது. அடுத்து உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. அந்த குறுந்தொகையில் பெண்பார் புலவர்கள் பதிமூன்று பேர் வந்து பாடல்கள் பாடியிருக்காங்க. பெண்பார் புலவர்கள் சிலர் பெயர் வந்து ஆதிமந்தி, ஔவையார், நற்கண்ணையர், வெள்ளி வீதியர். அடுத்து குறுந்தொகையில் அதிகமாக பாடல் பாடிய பெண்பார் புலவர்கள் யார் யாருன்னு பார்த்தோன்னா நற்கண்ணையர் மற்றும் வெள்ளி வீதியர். இந்த நற்கண்ணையர் சங்கத்தொகை நூல்களில் பதிமூன்று பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. அடுத்து தொகை நூலில் முதன் முதலாக தொகுக்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தோன்னா குறுந்தொகை தான். குறுந்தொகை தான் முதன் முதன் முதல்ல தொகை நூல்கள் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. அடுத்து குறுந்தொகை பாடல்கள் எல்லாமே பல பாடல்கள், அதாவது குறுந்தொகை பாடல்கள் பலவும் இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை வந்து படம் பிடித்து காட்டுவதாக பாடப்பட்டிருக்கு. அடுத்து சில மேற்கோள்கள் பார்க்கலாம். வினையே ஆடவர்க்கு உயிரே, இது வந்து ஔவையாரால் பாடப்பட்டது. அதாவது ஆண்களின் கடமையை வந்து காட்டுகிறது. அடுத்து நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என தொடங்கும் இந்த பாடல் வந்து தேவகுலத்தார் அவர்களால் பாடப்பட்டிருக்கு. இதில் என்ன பொருள் இருக்குது அப்படின்னா தலைவனின் அன்பின் ஆழத்தையும் தலைவியின் நம்பிக்கையையும் எடுத்துரைக்கிறதா பாடப்பட்டிருக்கு. அடுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்ற இரண்டாம் பாடல் வந்து இறையனார் பாடி தருமி என்ற புலவருக்கு பொற்கிளி வழங்க செய்தது வந்து சிறந்த வள வரலாற்று சான்றாக இருக்குது. அடுத்து இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.